ஐயையோ, இவ எங்க இருக்கான்னு தெரியலையே. இன்னைக்கு காலு கையை உடச்சிருவா போல இருக்கே. ஏற்கனவே கண்ணம் பழுக்க ஒரு வதை கொடுத்தா, இப்போ என்னென்ன பண்ண போறா தெரியலையே. அப்படியே நைஸா போய் படுத்து தூங்கிடுவோம். காலையில எல்லாத்தையும் மறந்துடுவா.
அது எப்படி மறப்பேன்? மறக்கிற மாதிரியா நீ வேலை பண்ணிருக்க? எப்படி எப்படி செல்லு ஷில்லு
அது அது இல்லை கோதை, அந்த பொண்ணு அது ஒரு மாதிரி பொண்ணு. அது அவ தான் காஃபி குடிக்கலான்னு கூப்பிட்டா. அதனால தான் கூட்டிட்டு போனோம் கோதை. இல்லை நான் அந்த மாதிரிலாம் கூட்டிட்டு போனேன் சொல்லு.
நீதானே கண்டிப்பா கூட்டிட்டு போவ. என்னடா என்னை எங்க அப்பா வீட்டுல துரத்தத்துக்கே குறியா இருக்கேன்னு பார்த்தா இப்பதானே புரியுது காரணம். அவ வந்து உன்கிட்ட காஃபி குடிக்கலான்னு கூட்டிட்டு வர சொன்னான். ஆ? நீ நடந்துக்கிட்டு தான் பார்த்தா அப்படியா தெரியுது? வலுக்கட்டாயமா நீ அவளை இழுத்துட்டு வந்த மாதிரில தெரியுது. யாரை ஏமாத்துற? இதே மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச அந்த கோலி உருண்டை கண்ணை அப்படியே நோண்டி போட்டுரும், ஜாக்கிரதை.
கோதை, நான் சொல்றத நம்பு கோதை, உண்மையா அவ தான் கூப்பிட்டா.
அடச்ச வாய மூடு. முழுக்க நனைஞ்ச பிறகு முக்காடு எதற்கு? நீ தான் கூப்பிட்டியே ஷில்லு வா காஃபி குடிக்கலாம் ஷில்பா அப்படின்னு கொஞ்சத்தை நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். என்ன காஃபி வேணும்? கோல்டு காஃபியா ஹாட் காஃபியா? என்னென்ன லிஸ்ட் ஆளுக்கிட்ட அளந்த. இப்போ என்னன்னா அவன் உன்னை கூப்பிட்டான்னு என்கிட்ட கதை விடுறியா? உன் கண்ணை நோண்டதுக்குள்ள ஒழுங்கா ஓடிரு. இன்னொரு தடவை அவ பின்னாடி சுத்தத்தை நான் பார்த்தேன், கேள்விப்பட்டேன், நீ அவ்வளோதான். உன் வாழ்நாளில் அதான் கடைசி நாளாக இருக்கும், பார்த்துக்க.
சரி கோதை, இனிமே நான் அந்த பொண்ணை கூட்டிட்டு எங்கேயும் போகவே மாட்டேன்.
கூட்டிட்டு போறதில்ல, அவளை நீ இனி திரும்பி பார்த்தாலே நீ காலி. உன் ஆஃபீஸ்லேயே உனக்கு ஒரு ஸ்பையை ரெடி பண்ணி வைக்கிற இரு.
ஐயோ கோதை, ஆஃபீஸ்லலாம் யார்கிட்டயும் சொல்லி என் மானத்தை வாங்கிடாத. நான் தான் சொல்கிறேன்ல, இனி அவளை பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு. அந்த மாதிரிலாம் யார்கிட்டயும் சொல்லிடாத கோதை.
ஆஃபீஸில் யாருக்கிட்டையாவது சொல்லாமல் எனக்கு எப்படி விஷயம் அங்கே நடக்கிறது தெரியும்? நான் என்ன உன் கூட ஆஃபீஸ்லேயே வந்து உட்காந்துக்குவா முடியும்? சொல்லி பார்ப்போம். என்ன திமிரு இருந்தால் கல்யாணம் ஆகலைன்னு ரீல் விட்டு இருப்பா அவகிட்ட. ம் அப்படி இருக்கும்போது என்னென்ன கதை விட்டுருக்கியோ உன் ஆஃபீஸில் யார்கிட்டயாவது கேட்டால் தானே தெரியும். அந்த மாதிரி கேட்டு ஒரு ஆளை ரெடி பண்ணி வைக்கிறேன். சொல்லக்கூடாது மானம் போகுதுன்னா அதுக்கு ஒழுங்காக நடந்திருக்கணும் நீ.
ஐயோ மத்தாயே கோதை, ஒழுங்கா நடந்துக்கிறோம் கோதை, ஆஃபீஸில் மட்டும் தயவு செய்து சொல்லிடாத.
அப்படியா? சரி போனா போதுன்னு விடுறேன். இனி என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டு அப்பன் வீட்டுக்கு போ, நகை நட்டு வாங்கியா, காசு வாங்கியா, பணம் வாங்கியான்னு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்கள் அம்மா மிரட்டினா என்ன, நீ சப்போர்ட்டுக்கு வரணும். இதுக்கு ஓகேன்னா சொல்லுவோம், ஆஃபீஸில் யாருக்கும் சொல்லாமல் இருக்கேன்.
சரி கோதை, அம்மா உன்னை திட்டாம இனிமேல் நான் பார்த்துக்கிறேன். நீ என்ன சொன்னாலும் சரி.
முக்கிய குறிப்பு, நான் எப்போ வேணால் வெளியில் போவேன், எப்போ வேணால் சுற்றிட்டு வருவேன். இத்தெல்லாம் நீயும் ஆத்தாலும் கேள்வி கேட்டுருக்கப்படாது, புரிஞ்சுதா?
சரி கோதை.
எப்படி ஓடுறான் பாரு, கோலி உருண்டை கண்ணை.
ஏ கோத,
வந்துட்டா பிஞ்ச முடி. என்ன
என்னடி என் புள்ளைய மிரட்டிட்டு இருக்க?
உங்க புள்ள பண்ண வேலைக்கு மிரட்டத்தோட விட்டனேன்னு சந்தோஷப்படுங்க. பூரிக்கட்டை எடுத்து மண்டையை பொழக்கலாம் தான் நினச்சேன், கேஸ் ஆயிர போடுதான் விட்டேன்.
என்னடி அப்படி பண்ணிட்டான்? ரொம்ப திமிரா பேசுற.
என்ன பண்ணானா? ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு காஃபி ஷாப் வரைக்கும் சார் சுத்துறாரு. பத்தாதுக்குன்னு கல்யாணம் ஆகலைன்னு வேற கதை விட்டுருக்காரு உங்க புள்ள.
அவ்வளவுதானே, ஆம்பளைங்கன்னா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்வாங்க. அதுக்கு என்ன, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போ.
என்னது அட்ஜஸ்ட் பண்ணணுமா? நான் எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்? நீங்க பண்ணுவீங்களா அட்ஜஸ்ட்? உங்க புருஷன் உங்களை விட்டுட்டு வேற ஒரு பொம்பளைய கூட்டிட்டு சுத்தினா நீங்க சும்மா இருப்பீங்களா? நான் மட்டும் ஏன் சும்மா இருக்கணும்?
நீ கொடுக்க வேண்டிய சீரெல்லாம் ஒழுங்கா கொடுத்திருந்தா அவன் ஏன்டி உன்னை விட்டுட்டு வேற பொண்ணு பின்னாடி சுத்த போறான்? எப்ப பார்த்தாலும் மூஞ்ச உருன்னு வச்சிருந்தா உன் கூட குடும்பத்தை எப்படி அவனுக்கு பிடிக்கும்? அது அவனுக்கு பிடிச்ச மாதிரி வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டு போறான் போல.
ச்சே, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? புள்ள பண்ண தப்பான வேலையை கண்டிக்காம என்கிட்டயே இப்படி பேசிட்டு இருக்க? ஆ, பொண்டாட்டி சரியில்லைன்னா இன்னொரு பொண்ணை பார்த்துட்டு போவாங்களோ? அப்ப புருஷன் சரியில்லை நாங்க வேற யாராவது பார்த்துட்டு போனா உனக்கு சரியா இருக்குமா? நான் என்ன சரியில்லை? நகநட்டை கேட்டு கொடுமை பார்த்தது நீயும் உன் பையனும். என் மேல தப்பு சொல்றீங்க? நகநட்டுக்காக ஒரு பொண்ணு, வீட்டில் வேலை செய்யறதுக்கு ஒரு பொண்ணுன்னு இருப்பாளோ? இதை பாரு, இனி உன் புள்ள அந்த பொண்ணு பின்னாடி சுத்த மாட்டான். சுத்தாதபடி நான் பண்ணிட்டேன். நீ ஏதாவது பேசி குழப்பி விட்டுக்கிட்டு என்னை எங்கள் அப்பா வீட்டுக்கு தத்துட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சினா ஒன்றை ஓச்சி கட்டிடுவோம். முதல்ல ஞாபகம் வச்சுக்க. ஒழுங்கா அனுசரணையா நீயும் உன் புள்ளையும் என்னை வச்சு வாழ்ந்தா நான் ஒழுங்கா வாழ்வேன். இல்லை ரெண்டு பேருக்கும் அப்பு வச்சு போடுவேன் அப்பு.
என்ன திமிரா பேசுற பாத்தியா இவ? இவ இருக்காளே. ஓஹோ, அவன் வேற யாரையும் பாக்குறானா? அப்ப இரு, முதல்ல உன்னை ஓய்ச்சி கட்டிட்டு அவளை கூட்டிட்டு வர இந்த வீட்டுக்கு. சரிடி, போயிட்டு வந்துடலாம் வாங்க. அட அக்கா மாமா வாங்க வாங்க. ஏய் எங்கடி கிளம்பிட்ட நீ பசங்களாம்? எங்க உங்க வீட்டுக்காரு? அவர் பிஸ்னஸ் விஷயமா வெளியூர் போனவதான்க்கா, இன்னும் வரவே இல்லை. நானும் பசங்களும் ஷாப்பிங் போலான்னு கிளம்புனோம். நம்ம சந்துரோட நிச்சயதார்த்தத்துக்கு பிள்ளைங்களுக்குலாம் ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு கிளம்புறோம்க்கா. பெரியமா எப்படி இருக்கீங்க? ம் நல்லா இருக்கேன்டி. பெரியமான்னு ஒருத்தி இருக்கிறதே இப்போ பார்த்தப்பதான் ஞாபகம் வருதா? ஊர்லேருந்து வந்தீங்களே, வந்து ஒரு நாளாவது பார்த்தீங்களா? அண்ணனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, என்ன எது விசாரிப்போம். ரெண்டு பேரும் வந்தீங்களா? உன் அம்மா மட்டும்தான் எங்கே பார்த்தாலும் வரா. ரெண்டு பேரும் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறீங்களாமே ஏன்? பெரியமா காலேஜுக்கு போக வரவே டைம் சரியா இருக்கு. கிடைச்ச கொஞ்ச நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்க தான் பெரியமா டைம் இருக்கு.
அப்போ கிடைச்ச கொஞ்ச நேரத்துல கூட ரெஸ்ட் தான் எடுக்கிறீங்க, படிக்கிறதுலாம் இல்லை, அப்படித்தானே?
இல்ல பெரியப்பா, படிப்போம். படிக்கிற நேரம் போக ரெஸ்ட் எடுக்க அப்படியே சரியா போயிட்டு பெரியப்பா, அதான் வீட்டுக்கு வர முடியல. உன் அண்ணன் நிச்சயத்துக்காவது வருவீங்களா இல்ல வர மாட்டீங்களாமா? என்ன பெரியம்மா இப்படி கேட்டீங்க? அண்ணன் நிச்சயத்துக்கு நாங்க இல்லாமலா? அதுக்கு தானே ட்ரெஸ் எடுக்க இப்ப போயிட்டு இருக்கோம். அப்படியா, சரி, வெளில கிளம்புற நேரத்துக்கு வேற நான் வந்து தொல்லை பண்ணிட்டேன். ஐயோ அக்கா, என்ன இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? வா வா உள்ள வா. உன்னை விட ட்ரெஸ் எடுத்து ரொம்ப முக்கியமா? ட்ரெஸ் இன்னைக்கு இல்லை நாளைக்கு எடுத்துட்டா போச்சு. நிச்சயம் தான் இன்னும் நாலு நாள் டைம் இருக்குல்ல. ஆமாண்டி, பத்திரிக்கை வைக்க ஆரம்பிச்சாச்சு. அதான் உனக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போலான்னு வந்தோம். ம் சரி வா, உள்ள வரியா இல்லை பத்திரிக்கை வாங்கிட்டு அப்படியே கிளம்புறீங்களா? ஐயோ அக்கா, வந்து உட்காரு முதல்ல வா. உங்களுக்கு என்னடிம்மா ட்ரெஸ் எடுக்கிற நேரத்தில் வந்து பெரியம்மா தொல்லை பண்ணிட்டேன், எதனா கோவமா என் மேலே? ஐயோ பெரியம்மா, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அம்மா சொன்ன மாதிரி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எடுத்துக்கிட்டா போச்சு. என்ன கிறிஸ்மஸ் ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு, இன்னும் டூ டேஸ் தான். அதனால இன்னைக்கு நாளை இன்னைக்கு நாளைக்கு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே போயிட்டு எடுத்துட்டு இருந்தா போச்சு. அண்ணன் நிச்சயத்துக்கு தான் நாலு நாள் இருக்குல்ல. நாலு நாள் இருக்குல்ல சொல்லிட்டு இருக்கீங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்கும் அந்த நாலு நாளாக போயிடும். எவ்வளோ வேலைங்க இருக்கு தலைக்கு மேலே. சரி உள்ள வாக்கா, எல்லாம் விலை வரையா பேசிக்கலாம். ம் சரி வா. அப்புறம் உங்க படிப்புலாம் எப்படி போகுது? ம் நல்லா போயிட்டு இருக்கு பெரியமா. உனக்கு எடி சின்னவளே, வாயை திறக்க மாட்டேங்கிற, நல்லா படிக்கிறியா எப்படி? நானும் நல்லா தான் பெரியமா படிக்கிறேன். யூனிவர்சிட்டி டாப்பர் ஆக்கும் நானு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். பெரியமா அக்கா எங்க இருக்காங்க? யாரு, சரளாவா? இவ்வளவு நாள் நம்ம வீட்டில் தான் இருந்தா, இப்பதான் அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாருன்னு போயிருக்கா. நிச்சயத்தன்னைக்கு வந்துருவா. அப்படியா பெரியமா? சே, அக்காலாம் இருக்க தெரிஞ்சுதான் வந்திருக்கலாம். எங்க பெரியமா டைமே இல்ல. ஐயோ நடிக்காதீங்கடி. அக்கா இருக்கா அண்ணா இருக்கா வாங்க போலாம்னு சொன்னா எங்களுக்கு டைம் இல்லை வர முடியாது சொல்லிட்டு அப்படியே நடிக்கிறீங்க இப்போ ரெண்டு பேரும். ஐயோ அம்மா, போட்டு கொடுக்காத பெரியம்மா கிட்ட. ம் எனக்கும் தெரியும் உங்களை பத்தி. சரி கீதா, நான் இப்போ பத்திரிக்கை வச்சுட்டு கிளம்புறேன். நிறைய இடத்துக்கு போகணும் சரியா? நீயும் அப்படியே ஷாப்பிங் போகணும்னு சொன்னல, கிளம்பிடு. ஏன்க்கா வந்த உடனே கிளம்புற கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்க? சாப்பிட்டுட்டு அப்புறமா போகலாம். ஏய் நான் சும்மா வீட்டுக்கு வந்திருந்தா பரவாயில்லடி, இன்னும் நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. உனக்கே தெரியல இன்னும் நாலு கம்மி தான் இருக்குன்ட்டு. நான் கிளம்புறேன், நீயும் ஷாப்பிங் கிளம்பு பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு. அப்புறமா மனசு மாறி வரலன்ற போறாளுங்க. அதுவும் இல்லாமல் கிறிஸ்மஸ் வரைக்கும் தான் ஆஃபர்லாம் இருக்கும், நல்ல நல்ல ஆஃபர்ஸ்லாம். அதெல்லாம் மிஸ் பண்ணிடாத, நீ கிளம்பு. இந்தா வா, பத்திரிக்கை வாங்கிக்க. என்னங்க வாங்க கொடுக்கலாம். இந்தா கீதா, என் பையன் நிச்சயத்துக்கு நீ உன் வீட்டுக்காரு பொண்ணுங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும் சரியா? உன் ஹஸ்பண்டு சும்மா பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்ட்டு எங்கேயா சுற்றிட்டு இருக்க போறாரு. ஒழுங்கா சந்து நிச்சயத்துக்கு வர சொல்லு, நானும் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன் சரியா? இந்தா வாங்கிக்கோ.
வாங்கிக்கோமா.
சரிங்கக்கா, பத்திரிக்கை மட்டும் வச்சா போதாதா? இது என்ன தட்டில் பூ பழம் எல்லாம்? இதுதாம்மா முறை.
சரி சரி. பெரியமா, அண்ணா நிச்சயத்துக்கு எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் நீங்க எடுத்து தர மாட்டீங்களா? அதுக்கு என்னம்மா, கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் எடுத்துட்டா போச்சு, சரியா? ஓகே பெரியம்மா, அப்ப அண்ணா கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போகும்போது எங்களை எல்லாரும் கூட்டிட்டு போகணும். எங்க ட்ரெஸ்ஸை நாங்க தான் செலக்ட் பண்ணுவோம், சரியா? சரிடி வாண்டு. சரி நான் கிளம்புறேன், நீங்க ஷாப்பிங் போயிட்டு நல்ல ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வாங்க, சரியா? நல்லா பாவாடை தாவணி புடவை அந்த மாதிரி எடுப்பீங்களா, இல்லை ஜீன்ஸு சுடிதாரு அந்த மாதிரியா? லெஹங்கா எடுக்கலாம் இருக்கான் பெரியமா. என்னது லெஹங்காவா? அப்படின்னா? பாவாடை தாவணி தான்க்கா இந்த காலத்துல லெஹங்கான்னு சொல்லி தெரியுதுங்க. அப்படியா? சரி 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 கீதா, நான் வரேன். உன் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். வரல அவர் மட்டும் நிச்சயத்துக்கு பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்ட்டு சொல்லி திரிஞ்சாரு அன்னைக்கும், அதுக்கப்புறம் நான் பேசவே மாட்டேன் உன் வீட்டுக்காரர்கிட்ட, சரியா? <laughs> பேசுக்கா பேசு, நீ ஃபோன் பண்ணி பேசினா அவர் கண்டிப்பாக வருவார். சரிடி நான் கிளம்புறேன். சரிக்கா, நான் அப்புறமா வீட்டுக்கு வரேன். இந்த வாயடிங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வா. வரேன்க்கா.